வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். நம்ம அரிசியை வச்சு ஒரு டிஷ் செஞ்சு காட்ட போகிறோம். இது ரொம்ப ஆரோக்கியமானது. இது பார்த்திங்கன்னா சாப்பாட்டு அரிசி இல்லைன்னா இட்லி அரிசி எதில் வேணால் நம்ம செய்யலாம். இது நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஒரு கால் கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இது என்ன டிஷ்னாக்கா பொரி அரிசி உருண்டைன்னு சொல்லுவாங்க. இதை பார்த்திங்கன்னா பொரி அரிசி உருண்டை. இந்த அரிசியை வந்து நம்ம நல்லா வாணலில் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனில் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெல்லத்தை வந்து தண்ணியில் நல்லா கரைச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு வடிகட்டி எடுக்கணும். இந்த கால் கிலோ அரிசிக்கு பார்த்திங்கன்னா நான் இரநூறு கிராம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக வந்து பொடிச்சு வந்து முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள்லாம். இதை முதல்ல பார்த்திங்கன்னா அரிசியை நம்ம வாணலில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌனில் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பத்தை வச்சாச்சு. அது மாதிரி நம்ம வாணலில் வச்சுட்டோம். இது அரிசி வந்து கால் கிலோவாக இருக்கிற விட்டு இதில் பாதி பாதியாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சி. இப்போ நம்ம எடுத்து கொட்டிக்க வேண்டியதுதான். அரிசி பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனில் வறுத்து எடுத்தாச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுவோம். ஏன்னா அந்த உருண்டை பிடிக்கும் போது வழ வழன்னு தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்காது. நம்ம குறை குறைப்பாக அரைச்சா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெல்லத்தை பார்த்தீங்கன்னாக்கா இரநூறு கிராம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன்ல, அதை பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் போட்டு அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி இதை எடுத்துன்னு வந்துடுறோம். இது நல்லா இது நல்லா கரைஞ்சதும் நல்லா ஒரு கொதிக்க வரட்டும்ன்ட்டு நம்ம வடிகட்டி அந்த கல் மண் தூசு எது இருந்தாலும் எடுத்துகிட்டு அதை அதுக்கப்புறமா ரெடி பண்ணி காட்டுறோம். வெல்லம் நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அதை ஏதாவது தூசு தும்பு இல்லாத ஃபில்ட்ரு பண்ணிக்க வேண்டியதான். அடுப்பில் வானல் வச்சுருக்கோம். கொஞ்சமாக நெய் போட்டு முந்திரி பருப்பு வறுத்துட்டு, முந்திரி பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆச்சு. இப்போ நம்ம தட்டுக்கு மாற்றிக்குவோம். கொஞ்சமாக நெய் ஊற்றியாச்சு. தேங்காய் திருவி வச்சுருக்கேன் பார்த்திங்கன்னா, இதையும் கலந்துக்குவோம். ஒரு முடி தேங்காய் கூட போடலாம், இல்லை ஒரு அரை முடி கூட போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் அதிகமாகவே தான் போடுறேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் நெய்யில் நம்ம ஒரு வதக்க வதக்கி வச்சோன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா.
சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நம்ம வதக்கிட்டோம். இப்போ எடுத்து நம்ம தட்டில் போட்டுக்க வேண்டியது தான். இப்போ சும்மா ஒரு கால் ஸ்பூனு நெய் போட்டு அந்த மாவை ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிறோம்ல, பாருங்க, கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிறோம். இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் நெய் போட்டுக்கேன். ஏற்கனவே நம்ம வந்து வறுத்து தான் பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதனால் நல்லா வாசனை நல்லா இருக்குது, இப்பயே நல்லா இருக்குது. இந்த நெய் நெய் சேர்க்கும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும் பார்த்திங்கன்னா. இது சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு பத்து பட்டி எடுத்துக்க வேண்டியது தான். ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்க வேண்டியது தான். அடுப்பத்தை வச்சாச்சு. அது மாதிரி நம்ம ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். இந்த வெள்ளை கரைசல் பார்த்திங்கன்னா பாதி கொஞ்சம் மேலே ஊற்றினா போதும். கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்குவோம், எப்படி இதுன்னு பார்த்து ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா சிட்டிக்கு உப்பு இதில் கலந்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் இதில் போட்டுக்குவோம். இந்த வெள்ளை கரைச்ச தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை இந்த பொரி அரிசி மாவை சேர்த்து கிண்டணும். கட்டிப்படாமல் நல்லா கிண்டணும். இப்போ தேங்காய் துருவலையும் முந்திரி பருப்பு வறுத்து வச்சதை நம்ம இதில் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் இந்த வெள்ளை தண்ணி சேர்த்துக்க வேண்டியது தான். ரொம்ப கட்டியாக இருக்குது. மிச்சம் வச்சுருக்க நம்ம இந்த வெள்ளை தண்ணியை இது கூட ஆட் பண்ணிக்குவோம், சரியாக இருக்கும். பொரி அரிசி உருண்டை செய்யறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மீடியம் சைஸாக உருட்டி உருட்டி வைக்க வேண்டியது தான். நல்லா லட்டு உருண்டை மாதிரி சூப்பராக பிடிக்க வருது. இதே மாதிரி தான் பிடிச்சி பசங்களுக்கு கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸி டிஷ் இது பார்த்திங்கனாக்கா. அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தி டிஷ் இது. வெல்லம் வந்து அயன் சக்தி அதிகம் இருக்குது. புழுங்கலரிசி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், அதில் சத்து அதிகமாக இருக்குது. வீட்டில் இருக்கிறது தான் நம்ம இதெல்லாம் நம்ம பால் மாறாத பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். கொஞ்சம் சிரமம் தான், ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுது இது செய்கிறதுக்கு. வறுக்கவும் அதை ஆற வைக்கவும் மிக்சியில் போட்டு குறை குறைப்பாக எடுக்கவும், அதுக்கப்புறம் நம்ம வெல்லத்தை கொதிக்க வச்சு அதில் கிளறவும்னு பார்த்தா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சுது நம்ம செய்யறதுக்கு. இருந்தாலும் குழந்தை ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லோரும் சாப்பிட்லாம். இதை உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. நம்ம யோசனை பண்ணி பண்ணி ஒன்று ஒன்று இந்த லீவு நாளில் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து சின்ன குழந்தை யார் வச்சுருந்தாலும் வீட்டில் பால் மாறாமல் செஞ்சு கொடுத்துருங்க குழந்தைங்களுக்கு.
வெளியில் வாங்கி கொடுக்கறத விட நம்ம வீட்டில் செய்யறது தான் ரொம்ப ஆரோக்கியம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. கால் கிலோ சாப்பாட்டு அரிசி வச்சு தான் நான் இது ப்ரிப்பேர் பண்ணேன். பார்த்தீங்கன்னா இது புழுங்கல் அரிசி தான், சன்ன ரகம். இதை வச்சு தான் நான் செஞ்சேன். இரநூறு கிராம் தான் வெல்லம். பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய், இரநூறு கிராம் வெல்லம், கால் கிலோ அரிசி, கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல். ரொம்ப செலவே கிடையாது. அதே மாதிரி முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், நம்ம போட்டாலும் போடலாம், போடாட்டாலும் விட்டுடலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான டிஷ். இது குழந்தைங்க லீவில் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் செய்கிறீங்க. இதை செய்யணுன்றதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ வயசானவங்க கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய அறுபத்தி எட்டாவது வயசில் கூட உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன் நான். நீங்களாம் வந்து பிகினர்ஸ் கூட நீங்கள் செய்யணும். சின்ன சின்ன பிள்ளைங்களாம் நீங்கள் சின்ன சின்ன குழந்தைங்க வச்சுருப்பீங்க, அதனால் நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்கு தான் நாங்கள் இந்த யூடியூபுக்கே நாங்கள் வந்திருக்கிறோம் நாங்கள். அதனால் நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.